வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். விண்ணுலக தேவன் மண்ணுலகில் அவதரித்து பாவங்கள் போக்கிட பாரினில் வந்துதித்த இயேசு பாலகன் பிறந்த நன்னாளில் அனைவருக்கும் இனிய நத்தார் தின நல்வாழ்த்துக்களை TRT Tamil Oli தெரிவித்துக் கொள்கிறது. பிரிவினையின் இருளிலிருந்து விலகி அமைதியுடன் ஆட்சி செய்யும் தோழர்களின் பூமியாக நமது நாடு படிப்படியாக மாற்றமடைவதை நாம் கண்கூடாக காண்கிறோம். மனித சுதந்திரம் மற்றும் நீதியின் அடிப்படையில் இயேசுநாதர் செய்த போராட்டத்தின் காரணமாக அவர் புனிதரானார். அந்த மனிதாயமான சுதந்திரம் மற்றும் நியாயத்தை மதித்து அவருடைய வழிகாட்டுதலை தற்பொழுது உண்மையாக்க அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா விடுத்துள்ள நத்தார் தின வாழ்த்துச் செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நத்தார் பண்டிகையை முன்னிட்டு வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையிலிருந்து 8 கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். இலங்கை முழுவதும் உள்ள மதுபான சாலைகள் இன்று மூடப்படும் என்று கலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட இலங்கை மின்சார சபையின் 62 பணியாளர்களும் மீண்டும் கடமையில் இணைக்கப்பட்டுள்ளார்கள். அரச கூட்டுத்தாபனங்கள் மற்றும் அரச நிறுவனங்களின் பணியாளர்களுக்கு 25,000 ரூபாய் அல்லது 20,000 ரூபாவை ஊக்குவிப்பு கொடுப்பனவாக வழங்குமாறு நிதியமைச்சு சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. புதிய விசேட வர்த்தமானி மூலம் அஸ்வசிம நலன்புரி நன்மை கொடுப்பனவு திட்டத்தின் கீழ் தகுதியான குடும்பங்கள் மற்றும் தனிநபர்களுக்கு மாதாந்த பலன்களை வழங்குவதற்கான திட்டத்தை அறிவித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினால் புதிய வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சீன அரசாங்கத்தின் மிஷன் ஹார்மோனி 2024 திட்டத்தின் ஒரு பகுதியாக Colombo துறைமுகத்தை சென்றடைந்த சீன கடற்படைக்கு சொந்தமான பீஸ் ஆக் என்ற மருத்துவமனை கப்பலை பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய பார்வையிட்டிருக்கிறார். அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுவதற்கு எந்தவித தடையும் விதிக்கப்படவில்லை. ஆனால் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை வெளியிடுவதற்கு ஒழுங்குமுறை ஒன்று பேணப்பட வேண்டும் என்று எண்ணுவதாக அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவுக்கு ISIS பயங்கரவாதிகள் மற்றும் விடுதலை புலி குழுக்களிடமிருந்து கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக Sri Lanka பொதுஜன பெரமுன சட்டத்தரணிகள் சங்கத்தின் உபதலைவர் மனீஷ் கமகே தெரிவித்திருக்கிறார். Sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஆசிரியர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் வசந்த கந்தபாங்கோட காலமானார்.
பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் எலிக்காய்ச்சல் அறிகுறிகளுடன் நேற்று இருவர் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். குருநாகல் வெல்லவ பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் நபரொருவர் உயிரிழந்திருப்பதோடு அவரது மனைவி காயமடைந்துள்ளதாக காவல்துறை தெரிவிக்கிறது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 101 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினால் 60 பேர் உயிரிழந்ததாகவும் 44 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. திருகோணமலையில் உள்ள கடற்படை தளத்துக்கு சொந்தமான சரக்குகளை கடற்படை லொரியில் ஏற்றிக்கொண்டு Colombo நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த கடற்படை சிப்பாய் ஒருவர் உத்தியோர்வ T56 துப்பாக்கி மற்றும் 30 தோட்டாக்கள் அடங்கிய மகசினுடன் காணாமல் போய்விட்டதாக வரக்காப்பல போலீசார் தெரிவிக்கிறார்கள். துப்பாக்கிச்சூடு, பெண்ணொருவருக்கு விஷ ஊசி ஏற்றி கொன்றமை, கைகலப்பில் ஒருவரை படுகொலை செய்தமை மற்றும் பெண்ணொருவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள முயற்சித்ததாகிய 4 சம்பவங்கள் தொடர்பில் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கெக்கரவ நகரில் உள்ள ஹோட்டலுக்கு சென்றிருந்த வாடிக்கையாளர் ஒருவரை தாக்கி காயப்படுத்திய குற்றச்சாட்டில் ஹோட்டல் முகாமையாளர் உட்பட மூவரை கெக்கரவ போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். 2024ஆம் ஆண்டுக்கான தனது 2 மில்லியன் சுற்றுலா பயணிகளை டிசம்பர் 26ஆம் தேதி வரவேற்க தயாராக நிலையில் இலங்கை தனது சுற்றுலாத்துறையில் குறிப்பிட்ட மைல்கல்லை எட்ட இருக்கிறது. இந்த முக்கிய நிகழ்வு கட்டுநாயக்கா பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் நடைபெறுகிறது. தொடரும் இந்திய செய்திகளில் முன்னாள் பிரதமர் பாரத ரத்னா அடல் பிகாரி வாஜ்பாயின் நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தியுள்ளார்கள். மறைந்த முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் 100வது பிறந்த நாளை இன்று இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. நாட்டு மக்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மாநிலங்களவையில் அம்பேத்கர் குறித்து குறிப்பிட்ட கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர் ராஜினாமா செய்ய கோரி டிசம்பர் 30ஆம் தேதி நாடு தழுவிய போராட்டத்தை நடத்த இருப்பதாக இடதுசாரி கட்சிகள் தெரிவித்திருக்கின்றன. குற்றவியல் வழக்குகளிலும் விசாரணை நடைமுறைகளிலும் தொழில்நுட்ப பயன்பாட்டை இயன்றளவு அதிகரிக்க வேண்டும் என்று காவல்துறையினருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வேண்டுகோள் விடுத்துள்ளார். தனக்கு எதிராக பதவி நீக்க தீர்மானம் கொண்டுவர இந்தியா கட்சிகள் அளித்த நோட்டீஸ் துருப்பிடித்த கத்தி என்று குடியரசு துணைத் தலைவரும் மாநிலங்களவை தலைவருமான ஜெகதீப் தன்கர் விமர்சித்திருக்கிறார். தேர்தல் நடத்தை விதிகள் 1961 மத்திய அரசு அண்மையில் மேற்கொண்ட திருத்தத்துக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி உச்சநீதிமன்றத்தில் நேற்று மனு தாக்கல் செய்துள்ளது. நாடாளுமன்றத்தில் பாலஸ்தீன ஆதரவு முழக்கம் எழுப்பியது தொடர்பான வழக்கில் அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி தலைவரும் மக்களவை பாராளுமன்ற உறுப்பினருமான அசாதுதீன் ஓவைசி விசாரணைக்கு நேரில் ஆஜராக உத்தரப்பிரதேச நீதிமன்றம் அழைப்பாணை அனுப்பியுள்ளது. நிகழாண்டில் பெறப்பட்ட மொத்தம் 7 கோடி வேலை விண்ணப்பங்களில் 40% பெண்களுடையது, அதாவது 2.8 கோடி பெண்களுடையது என்றும் இது கடந்த ஆண்டின் எண்ணிக்கையை விட 20% அதிகம் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது.
கேரள அரசின் மொத்த வருவாயில் 25% லொட்டரி மற்றும் மது விற்பனை மூலம் கிடைத்திருக்கிறது. நிகழ் நிதியாண்டுக்கான தமது வரவு செலவு திட்டத்தில் பல்வேறு மாநிலங்கள் அறிவித்துள்ள இலவச திட்டங்களால் அவற்றின் முக்கிய சமூக பொருளாதார உட்கட்டமைப்பு வளர்ச்சி பணிகளுக்கு தேவைப்படும் நிதி மடைமாற்றப்படக்கூடும் என்று ரிசர்வ் வங்கி அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. பண பரிவர்த்தனை மோசடி வழக்கில் தாவூத் இப்ராஹிமின் சகோதரர் இக்பால் ஹஸ்கரின் கூட்டாளியின் வீட்டை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றிவிட்டார்கள். Chennai அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவியொருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளதாக புகார் அளிக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நீதிமன்ற விசாரணையின் போது பெண் வழக்கறிஞர்கள் பர்தா அணியக்கூடாது என்று ஜம்மு காஷ்மீர் உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டம் பலோனி பகுதியிலிருந்து 18 ராணுவ வீரர்களை ஏற்றிக்கொண்டு ராணுவ வாகனம் ஒன்று நேற்று விபத்தில் சிக்கியதில் 5 வீரர்கள் பலியாகியுள்ளார்கள். காயமடைந்த 13 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்தியா பாகிஸ்தான் நல்லுறவுக்கு இந்திய முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் முன்னெடுத்த நடவடிக்கை தோல்வியடைந்திருந்தாலும் அவரது வழியில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு மீண்டும் முயற்சிக்க வேண்டும் என்று பாகிஸ்தான் ஆளுங்கட்சியின் மூத்த தலைவர்கள் இந்தியாவுக்கு அழைப்பு விடுத்துள்ளார்கள். Chennai யில் ஆவணத்தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 80 ரூபாய் உயர்ந்து 56,800 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆவணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு 10 ரூபாய் உயர்ந்து 7,100 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் காசாவில் ஓயாத போரால் தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக பெத்தலகம் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் களையிழந்து காணப்படுகிறது. சுற்றுலா பயணிகள் யாருமின்றி மேங்கர் சதுக்கம் வெறிச்சோடி காணப்படுகிறது. இயேசு பிறந்த தினமான கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடி வரும் போது பெத்தலகம் மட்டும் எந்த கொண்டாட்டத்துக்கான அறிகுறியின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. உலகை மேலும் சிறந்த இடமாக்குவதற்கு துணிச்சல் தேவை என்று போப் பிரான்சிஸ் தெரிவித்திருக்கிறார். நேற்று அவர் வத்திகான் நகரில் உள்ள சென்ட் பீட்டர் பசிலிக்கா தேவாலயத்தில் உரையாற்றிய போது அனைவராலும் உலகில் மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கையை கிறிஸ்துமஸ் தின கதை எடுத்துக்காட்டுவதாக அவர் குறிப்பிட்டார். குடும்பத்துடன் அன்பையும் பரிசுகளையும் பகிர்ந்து மகிழ்ச்சியாக கொண்டாடப்படும் பண்டிகை கிறிஸ்துமஸ். ஆனால் 124 மில்லியன் மக்களை கொண்டுள்ள ஜப்பானில் கிறிஸ்துமஸ் இரண்டாவது காதலர் தினம் போல் கொண்டாடப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றதும் உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து அமெரிக்கா வெளியேறிவிடும் என்று நிபுணர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். டொனால்ட் ட்ரம்பின் பதவியேற்பு சடங்குக்கு அமெரிக்காவில் உள்ள டொயோட்டா மோட்டார் அலுவலகம் $1 மில்லியன் வழங்க இருக்கிறது. ஹெய்ட்டியில் ஆயுததாரிகள் அரசாங்கம் மருத்துவமனை ஒன்றின் மீது மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் 2 பத்திரிகையாளர்கள் உட்பட 3 கொல்லப்பட்டுள்ளார்கள். பாகிஸ்தானிலிருந்து வான்வழியே ஆப்கானிஸ்தான் மீது ஜெட் விமானங்கள் குண்டுமழை பொழிந்ததில் 15 பேர் பலியாகியிருக்கிறார்கள். பாகிஸ்தானின் சர்வதேச விமான நிறுவனத்தில் போலி சான்றிதழ்களுடன் 2 விமானிகள் பல ஆண்டுகளாக பணியாற்றியதை பாகிஸ்தான் மத்திய புலனாய்வுத்துறை தற்போது கண்டுபிடித்துள்ளது. கிழக்கு உக்ரைனில் மேலும் 2 கிராமங்களை ரஷ்யா கைப்பற்றியுள்ளது.
இஸ்ரேல் ஹவுதி கிளர்ச்சி குழுவை பயங்கரவாத அமைப்பாக வகைப்படுத்த வேண்டும் என ஐரோப்பாவில் உள்ள அதன் தூதரகங்களுக்கு உத்தரவிட்டுள்ளது. ஈரானின் ஆதரவை பெற்றுள்ள அந்த குழு எமனை தளமாக கொண்டுள்ளது. பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவை தெரிவிக்கும் வகையில் ஹவுதி குழு காசாவில் உள்ள இஸ்ரேலிய துருப்பினரை தொடர்ந்து தாக்கி வருவது நேர்கள் அறிந்ததே. சிரியாவின் முன்னைய அதிபர் பசார் அல் அசாத்தின் ஆட்சி கவிழ்க்கப்பட்ட பிறகு அதிகமானோர் சிரியாவுக்கு திரும்புவதாக துருக்கி தெரிவித்துள்ளது. கடந்த 15 நாட்களில் மட்டும் 25,000க்கும் மேற்பட்டோர் சிரியாவுக்கு திரும்பியுள்ளதாக துருக்கி தெரிவித்துள்ளது. காசாவில் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு குழந்தை கொல்லப்படுவதாக பாலஸ்தீனத்துக்கான ஐக்கிய நாடுகளின் நிவாரணக் குழு தெரிவித்துள்ளது. ரஷ்ய சரக்கு கப்பல் ஒன்றின் என்ஜின் அறையில் ஏற்பட்ட வெடிவிபத்தால் அது கடலுக்குள் மூழ்கிவிட்டது. அதிலிருந்த 2 பணியாளர்கள் மாயமாகிவிட்டார்கள். அமெரிக்காவில் கொலை, பாலியல் வன்முறை, கொடூரமான குற்றச்செயல்கள் போன்றவற்றில் ஈடுபடுவோருக்கு மரண தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய அனைத்து முயற்சிகளும் தன்னால் எடுக்கப்படும் என்று அடுத்த அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக மீண்டும் பதவியேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க விரும்புவதாக தெரிவித்திருந்தார். அத்துடன் தேசிய பாதுகாப்பு நோக்கங்களுக்காக கிரீன்லாந்தின் உரிமையும் அதன் கட்டுப்பாடும் அமெரிக்காவுக்கு அவசியம், அதனால் அதனை தாங்கள் வாங்கப் போவதாக அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் ட்ரம்ப் தெரிவித்த கருத்தானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் எங்கள் நாடு விற்பனைக்கு இல்லை என்று கிரீன்லாந்தின் பிரதமர் முட் எகேட் ட்ரம்புக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். அமெரிக்காவின் ஹவாய் மாநிலத்தில் இருக்கின்ற எரிமலை ஒன்று சுமார் 80 மீட்டர் தூரத்துக்கு எரிமலை குழம்பை கக்கியுள்ளது. உலகில் அடிக்கடி வெடிக்கும் எரிமலைகளில் அதுவும் ஒன்று என்று அமெரிக்காவின் புவியியல் ஆய்வு நிலையம் தெரிவிக்கிறது. Paris இல் உள்ள ஈவில் டவரில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் போது தீபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஜப்பானின் யமகாட்டா வட்டாரத்தில் வெந்நீர் ஊற்றுக்கு மிகவும் பிரபலம் வாய்ந்த நகரம் ஜின்சான் ஒன்சன். அங்கு குளிர்காலத்தில் அளவுக்கு அதிகமான சுற்றுப்பயணிகள் வருவதை சமாளிக்க புதிய கட்டுப்பாடுகள் நேற்று முதல் விதிக்கப்படுகிறது. தாய்லாந்தின் சியாம்மாய் நைட் சவாரியில் பார்வையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து செல்கிறது. அங்குள்ள தங்க நிற புலிகளின் காணொளிகளும் படங்களும் அண்மையில் சமூக வலைதளங்களில் அதிகம் பலம் பெறுவது அதற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. ஜப்பானில் உள்ளூர்வாசிகளின் உடல் மனநலனை காக்கும் பொருட்டு ஒரு நாளுக்கு ஒரு முறையாவது அவர்கள் சிரித்திட வகை செய்யும் வகையில் புதிய சட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதத்தின் 8வது நாள் சிரிப்பின் மூலம் ஆரோக்கியம் மேம்படும் நாள் என்று அது கொண்டாடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி 115 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான சர்வதேச கிரிக்கெட் சபையின் உலகக்கோப்பை T20 தொடர் அடுத்த ஆண்டு ஜனவரி 18ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 2ஆம் தேதி வரை மலேசியாவில் நடைபெற இருக்கிறது. 18 ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக டெஸ்ட் தொடருக்காக மேற்கிந்திய தீவுகள் அணி பாகிஸ்தானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறது. ஆசிய அமைச்சூர் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் Chennai யைச் சேர்ந்த வீராங்கனை சனந்தா 3 தங்கப்பதக்கங்களை வென்றிருக்கிறார்.
நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 305 ரூபாய் 96 சதம், இந்திய பிரமதியில் 88 ரூபாய் 80 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 294 ரூபாய் 10 சதம், இந்திய பிரமதியில் 85 ரூபாய் 25 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 326 ரூபாய் 73 சதம், இந்திய பிரமதியில் 94 ரூபாய் 81 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 368 ரூபாய் 91 சதம், இந்திய பிரமதியில் 107 ரூபாய் 10 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 204 ரூபாய் 86 சதம், இந்திய பிரமதியில் 59 ரூபாய் 45 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.